அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இந்த
பதிவில் போகிறதுக்கு முன்னாடி தேய்பிறை பஞ்சமி, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி எந்த நேரத்தில் வருது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத குறித்து ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டையும் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு எந்த வழிபாடு உங்களால் செய்வதற்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான விருப்பங்கள் இருக்கலாம். இப்போ வந்து படிச்சுட்டு இருக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் ஃபைனல் இயர் முடிச்சிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், அப்ராடில் வந்து நல்ல ஒரு ஸ்டடீஸ்க்கு இடம் கிடைக்கணும், அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு ஆசை வந்து.
இருக்கும்.
இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும், நல்ல ஒரு இடம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு சொந்தமாக கார் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய புதுசாக நகை வாங்கணும், புதுசு புதுசாக ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னுட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆசைகள் அப்படிங்கிறது சின்ன அளவில் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்துட்டு பெரிய அளவில் இருக்கும். இந்த மாதிரி மனிதர்கள் எப்படி வித்தியாசமானவங்களோ அதே மாதிரி அவங்களுடைய ஆசைகளும் தேவைகளும் அப்படிங்கிறது வித்தியாசமானதாக இருக்கும். இப்படி எந்த மாதிரி ஆசைகள் விருப்பங்கள் இருந்தாலும் அதை உடனடியாக நிறைவேற்றி கொள்ள இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிம்பிளான பொருளை வச்சு நம்ம எளிதாக ஒரு பரிகாரம் வந்து செய்யலாம். இது செய்வதன் மூலமாக நிச்சயமாக சீக்கிரமாகவே நம்முடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு வந்து இந்த கிழமையில தான் செய்யணும், அந்த கிழமையில தான் செய்யணும் அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. எந்த நாளில் வேணாலும் செய்யலாம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். அதே போல் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அது தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும் போதும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், நம்பிக்கையோடு வந்து செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் இது செஞ்சோம் அப்படிங்கும்போது இது வந்து நல்ல பலன் கொடுக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கண்ணாடி பாட்டிலாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் வேண்டாம், கண்டிப்பாக வந்து கண்ணாடியாக இருக்கிறது நல்ல பலனை மிக விரைவில் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே சமயத்தில் மூடி இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து போட்டுக்கோங்க. சோம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லலாம். நினைத்ததை நடத்தி தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த பொருளை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் பயன்படுத்துகிறதே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை நிறத்தில் இருக்கும். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இதுதான். இதை வந்து நீங்கள் அதில் பாட்டிலில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. க்ரீன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ வந்து எடுத்துக்கலாம். ப்ளூ, ரெட்டு, க்ரீன் இந்த மூணில் ஏதாவது ஒன்று மட்டும் பயன்படுத்துங்க. பிளாக் வந்து வேண்டாம், பிளாக் பயன்படுத்தாதீங்க. அதாவது கருப்பு நிறம் வந்து வேண்டாம். இப்போ ஏதாவது ஒரு விருப்பம் இருக்கும் இல்லையா, சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்ட்டு, அது எந்த மாதிரி விருப்பங்கிறத நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை தான் தீர வேண்டும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படின்னால எழுதக்கூடாது. அதே போல் நோய் வாய்ப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது நோய் தீர வேண்டும் அப்படின்னு எழுதக்கூடாது. இந்த கடன், நோய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான வேர்ட்ஸ், இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து பணம் தேவை அப்படின்னு எழுதுங்க, ஆரோக்கியம் தேவை அப்படின்னு எழுதுங்க. இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் அப்படின்னு கூட ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எனக்கு ஒரு மா ஒரு மாதத்துக்குள்ளார எனக்கு ஒரு மூணு லட்சம் பணம் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பேப்பரில் நீங்கள் மூன்று லட்சம் பணம் வேண்டும், நான்கு லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த பேப்பரை வந்துட்டு சுருட்டி இந்த சோம்பு போட்டிருக்கிற இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ அந்த பாட்டிலுக்கு பக்கத்தில் உங்களோட வாயை கொண்டு போயிட்டு இப்போ நீங்கள் எழுதுனீங்க பாருங்கள், அதை அப்படியே வந்து சொல்லுங்கள். மூன்று லட்சம் பணம் வேண்டும், நான்கு லட்சம் பணம் வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல இடத்தில் திருமணம் அமைய வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் எதை வந்து பேப்பரில் எழுதுனீங்களோ அதையவே வந்து நீங்கள் இந்த பாட்டிலில் வந்து சொல்லணும். இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு தோன்ற அளவுக்கு வந்து சொல்லிவிட்டு இந்த பாட்டிலை வந்து டைட்டாக மூடி எங்கேயாவது ஒரு ப இடத்துல பத்திரமா வந்து வச்சுருங்க. எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போவெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த சமயத்துலலாம் இந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி இதே போலவே சோம்புக்கிட்ட நீங்கள் வந்து சொல்லணும். பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் என்ன பேப்பரில் எழுதுனீங்களோ அந்த ஒரே விஷயத்தையே வந்து சொல்லணும். ஒரு நாளைக்கு இத்தனை முறை தான் சொல்லணுன்ட்டு இல்லை, எப்பப்போவெல்லாம் நீங்கள் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போவெல்லாம் அந்த பாட்டிலை எடுத்து வச்சு அதுக்கிட்ட வந்து நீங்கள் இதே விஷயத்தை வந்து சொல்லிவிட்டு டைட்டாக வந்து மூடி வச்சுடுங்க. நீங்கள் கேட்ட விஷயமானது ரொம்ப சின்ன விஷயமா இருந்துச்சு அப்படிங்கும்போது அது சீக்கிரமாக, அதாவது ஒரு வாரத்துக்குள்ளாரையே வந்து நடந்துடும். இல்லை இப்போ வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு தேவையான அமௌண்ட்டும் கொஞ்சம் பெருசு இல்லையா? அப்போ அந்த பணம் வந்து நமக்கு சேர்வதற்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு மாதம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் வந்து அதிகபட்சமாக இதை மூன்று மாதங்கள் வரைக்கும் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கலாம். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேப்பரை மெழுகுவர்த்திலேயோ விளக்குலேயோ காட்டி எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த சோம்பையும் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதிகபட்சமாக மூன்று மாதத்துக்குள்ளேயே கண்டிப்பாக உங்களுடைய விருப்பமானது நிறைவேறிடும். ஆனால் தினமும் ஒரு முறையாவது நீங்கள் அந்த பாட்டிலை எடுத்து வச்சு நம்பிக்கையோட வந்து சொல்லணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு செலவும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். மேலும் இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லைங்கிறனால ஈஸியாக செஞ்சு பலனடையலாம். சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.